எங்களோட இன்றைய கச்சேரி சென்னை டிடிகே சாலையில் உள்ள மியூசிக் அகாடமியில். சங்கீதம் கேட்க போனோம்னு நினச்சிடாதீங்க, சாப்பாட்டு கச்சேரிக்கு தான் போனோம். கல்யாண கேட்ரிங்கில் ரொம்ப பாப்புலராக இருக்கிற போரூர் சாஸ்தா கேட்டரர் கொஞ்சம் வருஷமாக சபா கேன்டீனுக்கும் வந்துட்டாங்க. Five fifty rupees per head. மெனுவை நல்லா பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அப்படி என்ன மெனு பார்க்கலாம் வாங்க. கொய்யா மாதுளை பச்சடி, மினி பஞ்சாமிர்தம், அடுத்தது மெதுவடை. இந்த சீசனில் போன கேன்டீன்ஸ் எல்லாத்துலேயும் பருப்பு வடை, பாலக் வடை, கோஸ் வடைன்னு அத்த காலம் பண்ணியிருந்தாங்க. இங்கே போட்ட சவ சவ மெதுவடை எனக்கு பிடிக்கவே இல்லை. அப்புறம் இந்த நேந்திரம் சிப்ஸு, ஜவ்வரிசி வடம், தேங்காய் சாதம் எல்லாமே சுமார் தான். மேத்தி பூரியும் பன்னீரே இல்லாத பன்னீர் பட்டர் மசாலாக்கும் தலைவாழை இலை சாப்பாட்டில் என்ன வேலை எங்களுக்கு போட்டாங்க. வாழைக்காய் காரக்கறி, பீட்ரூட்டு தயிர் பச்சடி, இஞ்சி துவையல், பூசணிக்காய் பால் கூட்டு, முட்டைக்கோஸ் பட்டாணி கறி எல்லாமே எபோவ் ஆவரேஜ் தான் டேஸ்ட்டு. பால் பாயசத்தில் கூட மில்க் மெய்டு தான் அதிகமாக இருந்தது. கேப்சிகம் கடலை சாம்பார் மட்டும் கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. பீர்க்கங்காய் புளிக்குழம்பு ரொம்ப சுமார். மிளகு சீரக ரசத்தில் கொஞ்சம் உப்பு பத்தலை, சப்புன்னு இருந்தது. இலையில ஒரு ஓரமாக வச்சுருந்த உப்பை போட்டு டேஸ்ட்டை வர வச்சு சாப்பிட்டேன். தயிர், கல்யாண மாங்காய் ஊறுகாய் எல்லாம் ஓகே தான், ஓஹோலாம் கிடையாது. மோர் மிளகா வேற போட்டாங்க மோர் சாதத்துக்கு, சவுக்கு சவுக்குன்னு இருந்தது. மோர் இருக்கான்னு கேட்ட பிறகு டம்ளரில் கொண்டு வந்து வச்சாங்க. நோட் பண்ணுங்க மக்களே, நமக்கு வேண்டியதை நம்ம தான் கேட்டு வாங்கணும். ஆந்திரா பருப்பு பொடின்னு போர்டில் தான் போட்டிருந்தாங்க, எங்கள் இலையில போடலை. அனுபவம் இல்லாத பணியாளர்கள், அதனால் எந்த ஐட்டமும் ஒழுங்காக இலைக்கு வந்து சேரலை. பாவம் ஒரே ஒரு லேடி சூப்பர்வைசர் மட்டும் ஓடி ஓடி எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு பரிமாற சொன்னாங்க. மொத்தத்தில் மியூசிக் அகாடமியில் இந்த வருஷம் சாப்பாட்டு கச்சேரியும் சோபிக்கலை.